ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பராகவும் சுவையாகவும் சிம்பிளான மெத்தடில் ஆலு சமோசா குழந்தைங்களுக்கு எல்லாமே பிடிக்கிற மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம்ஸில் குழந்தைங்க ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு செய்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த சமோசா. ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிளறதுக்கு வசதியான பாத்திரமாக எடுத்துகிட்டு நான் பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அடுத்ததாக இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூனை விட கம்மியாக பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு மாவை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் நீங்கள் ஊற விட்டிங்கன்னா சமோசா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். உள்ளங்கையால் அழுத்தி ஃபுல்லாக இந்த நெய், பேக்கிங் பவுடர், உப்பு எல்லாமே மாவோட எல்லா சைடுலுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நல்லா கலரிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை நல்லா கிளறினதுக்கப்புறமா இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எப்போவுமே நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிணைஞ்சதுக்கப்புறமா நல்லா ஒரு தடவை அழுத்தி இந்த மாதிரி பிணைஞ்சு விடணும். அப்போ தான் நமக்கு அந்த லேயர் பார்த்திங்கன்னா இந்த சமோசாவோட அந்த லேயருக்குள்ளே நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை அழுத்தி பிணைஞ்சிட்டு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம், ஏன்னா நான் பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறனால 10லேருந்து 15 நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா உப்பிரும் மாவு. நீங்கள் ஆட் பண்ணல அப்படின்னா ஒரு மணி நேரம் மாவு அப்படியே ஊற விட்டுருங்க. அடுத்ததாக சமோசாவோட அந்த உள்ள அந்த ஃபில்லிங்காக நான் பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்துட்டு ஒரு 5 கிழங்கை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதில் சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணுறேன். அந்த ஒரு மசாலா ஆட் பண்ணாலே நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கரம் மசாலாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா இருந்தால் அந்த ஒரு மசாலா ஆட் பண்ணாலே போதும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நறுக்குன மல்லித்தலையை மேலாக கொஞ்சம் தூவிக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்குன வெங்காயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது தனியாக போட்டு தாளிச்சு பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இப்படியே பண்ணிக்கலாம். இப்படி பண்ணாலும் நமக்கு டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஸோ இந்த வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சமோசாவை வேக வைக்கும்போது வறுப்போம் இல்லையா, அப்போவே பார்த்தீங்கன்னா உள்ளே வெந்துடும். இப்போது இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃப்ரெஷ்ஷான அந்த பச்சை பட்டாணி இருக்குது, அதனால நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். வேக வைக்காமலே ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது சமோசா வறுப்படும் போது இது நல்லா வெந்துடும். உங்ககிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இல்லை அப்படின்னா நீங்கள் காஞ்ச பட்டாணி இருந்துச்சுன்னா அதை வேக வச்சுட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது இங்கே பாருங்கள், மாவு நல்லா உப்பி இருக்குது. இப்போ இதை நம்ம மறுபடியும் ஒரு தடவை பிணைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். நம்ம பூரிக்கு எப்படி உருண்டை பிடிப்போமோ அந்த மாதிரி இதில் நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து குட்டி குட்டி சைஸில் பண்ணால் தான் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறப்போ நம்ம சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வறுப்போம். இல்லை உங்களுக்கு நல்லா பெரிய பெரிய சைஸில் வேணும்னா கொஞ்சம் இந்த உருண்டையை வந்துட்டு நீங்கள் பெரிய பெரிய சைஸில் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம பூரிக்கு எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி கொஞ்சம் மாவு மேலாக போட்டுட்டு திரட்டிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற அந்த லைனுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி இருக்கிற எல்லா பால்ஸுமே திரட்டிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி ஒன்றுக்கு மேலே ஒன்று கொஞ்சம் காஞ்ச மாவு போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் இருக்கும். இப்போ நம்ம சமோசாக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இந்த மேலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி இருக்கு இல்லையா, பச்சை தண்ணி போட்டுட்டு இந்த சைடெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி மேலாக இப்படி தடவி விட்டுறலாம். அப்போ ஒன்றோட ஒன்று நல்லா சூப்பராக வந்துட்டு கேப் இல்லாமல் ஒட்டிரும். தண்ணி தடவுனதுக்கப்புறமா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கு இல்லையா, அந்த சைடில் ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி வச்சிட்டோம்னா சூப்பராக அப்படியே ஒட்டிக்கும். இந்த கீழே இருக்கிற அந்த முனையை மட்டும் லைட்டாக நல்லா அழுத்தி விட்டுருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கேப் இல்லாமல் நல்லா ஒட்டிக்கும். இந்த மாதிரி ஒட்டும் போது நமக்கு எண்ணெய் உள்ளே போகாமல் வெளியில் மட்டும் வந்துட்டு நல்லா வறுப்பட்டு வரும். அவ்வளோதான், அந்த சமோசாவோட அந்த கோன் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிருச்சு. நிறைய பேர் வந்துட்டு இதுக்குன்னு சொல்லி ஷீட் கடையில் வாங்கிட்டு செய்வீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் இருக்கிற மாவுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அந்த ஃபில்லிங் எடுத்து இதுக்குள்ளார போட்டுக்கலாம். ஃபில்லிங் போட்டதுக்கப்புறமா மேலாக அந்த ரெண்டு அந்த முனை இருக்கு இல்லையா, அதை அந்த லைன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுறலாம். எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க இதை பார்த்தீங்கன்னா மோட்டு பத்லு சமோசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கார்ட்டூனில் பார்த்தீங்கன்னா அந்த ஆலு சமோசா ரொம்பவே ஃபேமஸ். ஸோ அதை வச்சுட்டு இந்த சமோசா வந்துட்டு மோட்டு பத்லு சமோசா செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ எங்கள் வீட்டில் இந்த சமோசாக்கு பேர் பார்த்தீங்கன்னா மோட்டு பத்லு சமோசா தான். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கடாய் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டதுமே அந்த சமோசா பார்த்தீங்கன்னா கருகிரும். ஸோ ஓரளவுக்கு சூடானதுக்கப்புறம் ஃப்ளேம் வந்துட்டு கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு நீங்கள் சமோசாவை போட்டுக்கோங்க. லைட்டாக ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டுட்டு எடுத்துக்கலாம். சமோசா நல்லா அந்த ஒரு கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு அந்த எண்ணெய் வந்து அந்த ஒரு கரெக்டான அந்த ஒரு சூட்டில் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர் வரும். அப்படி இல்லைன்னா சமோசா வந்துட்டு கருகிரும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சுவையான ஆலு சமோசா ரெடி. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.